சென்னையில் இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்தில் 10, 20 இல்லை கிட்டத்தட்ட 88 ஏக்கர் பரப்பளவில் 394 கோடி ரூபாய் செலவில் ஒரு மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டியிருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்ற பேரும் வச்சிருக்காங்க. அப்படி 88 ஏக்கரில் இவ்வளோ கோடி ரூபாய் செலவில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்கன்னா அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அதை உங்ககிட்ட சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம பொது இடங்களுக்கு போனோம் அப்படின்னா ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் தனித்தனியாக வந்து டாய்லெட்ஸ் இருக்கும், நம்ம அதை பார்த்துருப்போம். பட் ஆனால் திருநங்கைகளுக்கு அப்படின்னு தனிப்பட்ட முறையில் எந்த டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்காது. பட் ஆனால் இங்கே கிளாம்பாக்கத்தில் திருநங்கைகளுக்காகவே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. எதனால் அப்படின்னா அவங்களும் சக மனிதர்கள் தான் இல்லையா? ஸோ இதே மாதிரி இங்கே அமைச்சிருக்கக்கூடிய டாய்லெட் ஃபெசிலிட்டி மாதிரி எல்லா பொது இடங்கள்லையும் வந்து திருநங்கைகளுக்காக டாய்லெட் ஃபெசிலிட்டி கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இப்போது நான் சிவசங்கரி ராமச்சந்திரன். என்னோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையிலேருந்து தமிழகத்தோட தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், புதுச்சேரி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சென்னை கோயம்பேட்டில் இருந்து தான் வந்து பேருந்து எல்லாமே இயக்கப்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஃபெஸ்டிவல் சீசனில் பார்த்தோம் அப்படின்னா கோயம்பேடை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகள் வந்து ரொம்பவே ரஷ்ஷப்பாக இருக்கும். அதனால பொதுமக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருந்தாங்க. ஏன்னா சென்னைக்குள்ளே இருக்கிறதுனால கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ரொம்பவே வந்து கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனையை போக்குறதுக்காக 2013 வந்து வேறு இடத்துல பஸ் ஸ்டாண்டை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் பார்த்தாங்க. கடைசியில் வண்டலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்தில் 2019 அப்போ இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அடிக்கல் நாட்டுறாங்க. இப்போ 2023 டிசம்பர் 30 வந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வந்து திறக்கப்படுது. 31ஆம் தேதியிலிருந்து அங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. இனிமேல் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பயணிக்க வேண்டிய பயணிகள் எல்லாருமே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போக தேவையில்லை, எல்லாருமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்டில் 2 வீலரும் 4 வீலரும் நிப்பாட்டுறதுக்காகவே 2 ஃப்ளோர் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு தரைத்தளம் இருக்குது பயணிகள் வந்து போகிறதுக்காக. அங்கே ஏகப்பட்ட கடைகள் கொடுத்துருக்காங்க. பயணிகளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் மெடிக்கல் எமர்ஜென்சி தேவைப்பட்டால் அங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்குது. அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்றதுனால அமௌண்ட் எதுவும் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, அது எல்லாமே ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து தைரியமாக போய் நீங்கள் மெடிக்கல் எமர்ஜென்சினா அங்கே வந்து போய் பார்த்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2000க்கு மேற்பட்ட பேருந்துகளை இயக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் மக்களுக்கு வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் பஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பயணிகள் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க இந்த பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாளைக்கு 1 லட்சம் பயணிகள் வந்து போயிட்டு வரலாம், அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரைவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவே வந்து அறைகள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மற்ற இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா பிளாட்ஃபார்மில் உட்காந்து தான் அவங்க வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு டைம் இருக்குது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே வந்து செப்பரேட்டாக வந்து ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு மிகப்பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. சென்னையிலேருந்து, ஏன்னா அந்த கிளாம்பாக்கம் அப்படின்றது வண்டலூருக்கு பக்கத்தில் அவுட்டரில் இருக்கிறதுனால சென்னையில இருந்து வர வேண்டிய எல்லா பேருந்துகளும் வந்து நிறுத்துறதுக்கும் ஒரு பஸ் ஸ்டாப் வந்து எடுத்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு எலக்ட்ரிக் கார் ஃபெசிலிட்டியும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் அங்கே இருக்குது. இதெல்லாம் அட்வான்டேஜஸாக பார்க்கப்படுது. டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து டிஸ்டன்ஸ் அப்படின்றது தான் டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. கோயம்பேட்டுக்கு வர்றதுக்கே வந்து சில பேருக்கு டிஸ்டன்ஸாக தான் இருக்கும். பட் ஆனால் கோயம்பேட்டையும் தாண்டி அவுட்டரில் வண்டலூர் பக்கம் இருக்கிறதுனால நிறையா மக்கள் வந்து அங்கேருந்து ட்ராவல் பண்ணுறதுக்கே 2 hours 3 hours ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க இங்கே வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளே நடந்து போய் அதுக்கப்புறம் அவங்க வந்து பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போகணுன்றப்ப ரொம்பவே டைம் எடுக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டலூர்லேருந்து நம்ம வந்து டேரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியாது. ஸோ ஒரு ஷேர் ஆட்டோவோ இல்லைன்னா கேப் புக் பண்ணி தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வண்டலூர்லேருந்து ஊரம்பாக்கத்துக்கு இன்பிட்வீனில் வந்து நாங்கள் ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அடுத்த டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, அங்கே விற்கக்கூடிய பொருட்கள் வந்து எல்லாமே அதிக விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு டீயாக இருக்கட்டும் 30 ரூபா சொல்கிறதா இருக்கட்டும், ஏன்னா பயணிகள் எல்லாருமே வந்து அங்கே வர்ற எல்லாருமே வந்து காசு வச்சுருப்பாங்களான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே பயனடைகிற வகையில் வந்து அந்த பொருளோட விலை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. இப்போ ஒரு புது விஷயம் வருது அப்படின்னா அதுக்கு அட்வான்டேஜஸும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும். அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் சஜஷன் எல்லாமே நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் சஜஷனை ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நார்த் சைட்லேருந்து, நார்த் சென்னையிலேருந்து வர்றவங்களுக்கு இது ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால நார்த் சைடும் ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்து இதே மாதிரி நாங்கள் பில்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் ஓகே தான். இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஓகே, டிஸ்அட்வான்டேஜஸையும் வந்து ரெக்டிஃபை பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாம் ஓகேவா இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பேருந்துகளை பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதையும் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணி கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா பஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் நம்மளுக்கே தெரியும் இல்லையா? ஸோ அதை கொஞ்சம் பெட்டராக இப்போ நம்மளுக்கு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.